ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி ஒரு simple recipe, baby corn curry. இது வந்து யூஸ்வலாக கிரேவி மாதிரி பண்ணுவாங்க, சப்பாத்திக்கு, பூரிக்கு, பராத்தாக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி. நம்ம இன்றைக்கி ரைஸ்க்கு தொட்டுக்கிற மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமாங்க. பேபி கார்ன் மார்க்கெட்டில் வாங்கினது. இதை வந்து கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். ஸோ எல்லாருமே மசாலா மசாலான்னு பண்ணுறாங்க, கிரேவின்னு பண்ணுறாங்க. ஒரு சிம்பிள் கறி பண்ணி ரைஸ்க்கு சாம்பாருக்கெலாம் தொட்டுண்டா என்ன அப்படின்னு. ஸோ நல்ல நிஜமாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணிடுவோம். வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து இதை கொஞ்ச நேரம் வேக வைக்கிறேன். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம குக் பண்ணலாம். இது வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக நம்ம இந்த உருளைக்கிழங்கு கறியெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஜென்ரலாக பண்ண மாட்டோம் இல்லையா. இப்போது நல்லா வெந்துடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறின பிறகு லேசான சூடு இருக்கும் பொழுதே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். என்ன கொஞ்சம் நீளமாக வேணால் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறேன். ஸோ that நம்மளுக்கு கறி பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் அதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு ஒரு பெரிய வெங்காயத்தையும் நறுக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையோடு வச்சுருக்கேன். கடாயை ஹீட் பண்ணி ஜஸ்ட்டு ஒரு three to four teaspoon oil தான் போடுறோம். நான் கடலெண்ணெய் போட்டிருக்கேன். கடுகு போடுறோம். கடுகு பொரிய ஆரம்பித்தப்புறம் ஜீரகம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் போடுறேன். சில பேருக்கு ஜீரகம் போட்டால் மட்டும்தான் பிடிக்கும், சில பேருக்கு வந்து உளுத்தம்பருப்பில் தாளித்து தான் பிடிக்கும். நான் வந்து ரெண்டுமே போடுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும் கறிக்கு இந்த மாதிரி பண்ணும்பொழுது. அது வெடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த வெங்காயம் பச்சை வெங்காயம் கருவேப்பிலை வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுட்டு வதக்கி விடுங்க. இது ஓரளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வந்து நல்ல ப்ரௌனாக வதங்கணும் அப்படிலாம் இல்லை. ஒரு பாதி அளவுக்கு வதங்கின அப்புறம் நம்ம நறுக்கி வச்ச இந்த ஸ்வீட் கார்னை சேர்த்துடலாம். இது ஆல்ரெடி வெந்திருக்கு, பட் ஸ்டில் கொஞ்சம் இது வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்குலாம் பரட்டி பரட்டி எடுப்போம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் குக் ஆகணும். ஸோ இதில் வந்து மஞ்சள் பொடி, பேசிக் மசாலா சேர்த்துருவோம். மஞ்சள் பொடி, பெருங்காயப்பொடி, சில்லி பவுடர், அதுக்கப்புறம் தனியா பவுடர் சேர்க்குறேன். இல்லைனா சாம்பார் பவுடர் மட்டும் கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம் தான். இந்த மசாலாஸ்லாம் நம்ம விருப்பம். அண்ட் அந்த காரம் கூடுதலாக குறைச்சலாக போடுறதும் நம்ம விருப்பம். எப்படி வேணுமோ நம்மளுக்கு கம்மியாக போட்டால் பிடிக்குமா, ஜாஸ்தியாக போட்டால் பிடிக்குமா, அந்த மாதிரி நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நம்ம செய்கிற கடாய் வந்து நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நடு நடுவில் எண்ணெய் விட வேண்டிய அவசியம் இருக்காது. குறைச்சலான எண்ணெயில் நம்ம ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடும்பொழுது ருசியும் நல்லாயிருக்கும்.
நான் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் இதை வந்து மூடி மூடி திறந்து திறந்து ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா பெரட்டி பெரட்டி எடுத்திருப்பேன். ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது நல்லா குக் ஆகிடுது. வெளியில் கொஞ்சம் கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிடலாம். தூவிட்டால் பரிமாற வேண்டியது தான். நீங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சிம்பிள் பேபி கார்ன் கறி சூப்பர் டேஸ்ட்டோட ரெடி ஆகிடுது. நான் இன்றைக்கி ரைஸ்க்கு தான் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் லெமன் பிக்கிளும் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் எருவெள்ளி குழம்பு பண்ணியிருக்கேன். இது குழம்பு ரெசிபீஸில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளேலிஸ்ட்டில் தெரியும். நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.